எல்லாருக்கும் வணக்கம். அறியாத மகாபாரதம்ங்கிற தலைப்புல நம்ம இனிமேல் தினம் தினம் ஒரு மகாபாரத கதைகளை பார்க்கலாங்க. மகாபாரதம் ராமாயணம் ரெண்டுமே நமக்கு எப்படி வாழணுங்கிறத சொல்லி கொடுக்கறதுக்காக எழுதப்பட்ட காவியங்கள் தான். அதனால ஒவ்வொரு கதையிலையும் நமக்கு ஒவ்வொரு கருத்து அடங்கி இருக்கும். மொத கருத்து மொத கதையில என்னன்னு பார்க்கலாம். மகாபாரதத்தோட துவக்கமே மனித குலத்துக்கு ஒரு பாடம் கத்து தர்றதா தாங்க அமைஞ்சிருக்கு. பெண் ஆசைக்கு ஒருத்தவங்க அடிமை ஆகவே கூடாது. அப்படி அடிமை ஆகிட்டோம்னா அவங்க பட போற துன்பங்களுக்கு எல்லையே இருக்காதுங்கிறது தான் இதோட கருத்து. வாங்க நம்ம மொத கதைக்குள்ள போகலாம். மகாபாரத கதையோட தொடக்கமான சந்தனு மகாராஜா மற்றும் கங்கா தேவியோட சந்திப்பு எப்படி நடந்ததுங்கிறத தாங்க பார்க்க போறோம். வேட்டையாடுறதுல விருப்பம் இருக்க சந்தன மகாராஜா என்ன பண்றாரு, வேட்டையாடிட்டு இருக்கும் போது ரொம்ப தாகமா இருக்குன்னு சொல்லிட்டு குதிரையில வேகமா கங்கை கரைக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக போறாரு. அப்ப கங்கை கரையில ஒரு பெண்ணை பாக்குறாருங்க. ஆஹா, இப்படி ஒரு பேரழகியா, இந்த மாதிரி எல்லா லட்சணம் உள்ள ஒரு பெண்ணை இந்த பூலோகத்துல நான் பார்த்ததே இல்ல. கண்டிப்பா இவங்க ஒரு மானிட பிறவியா இருக்க முடியாது. இவங்களை பத்தி எங்கேயாவது கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா அக்கம் பக்கத்துலயும் யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லி அவருக்குள்ளேயே பேசிட்டு இருக்காரு. சரி வா, நம்ம நேரா அந்த பொண்ணு கிட்டே போய் கேட்டுருவோம்னு சொல்லிட்டு அவங்க கிட்டயே போய் கேக்குறாரு. அவங்க அந்த மங்கை கிட்ட போயிட்டு, அழக பெண்ணே, நீ யாரு? இப்படி யாரும் இல்லாத இடத்துல கொஞ்சம் கூட பயம் இல்லாம தனியா இந்த இடத்துல அங்கும் இங்கும் நடந்துட்டு இருக்கியே, உன்னை யாராவது ஏதாச்சும் செஞ்சுட்டா என்ன பண்ணுவ? ஏன் கூட வா, நான் உன்னை கூட்டிட்டு போய் உன்னோட வீட்டுல பத்திரமா விடுறேன்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, நான் இங்க பத்திரமா இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு யார் சொன்னது? இரவும் பகலுமா நான் இங்கே தான் இருந்துட்டு இருக்கிறேன். இந்த பூமி இருக்கிற வரைக்கும் இருப்பேன், பல யுகங்கள் ஆனாலும் நான் இங்க தான் இருப்பேன். ஆனா அழியிற மானிட பிறப்பெடுத்த நீ வந்து என்னை இங்க இருந்து பத்திரமா கூட்டிட்டு போய் விடணும்னு சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு கேலியா பேசிட்டு சிரிக்கிறாங்க. அப்ப சந்தனு மகாராஜா சொல்றாரு, அப்படின்னா நான் யோசிச்சது கரெக்ட் தான். நீ கண்டிப்பா மானிட பிறவியா இருக்க முடியாது, தேவ கன்னிகையா தான் இருக்கணும், அதுல சந்தேகமே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவரை ஊர்ஜிதப்படுத்திக்கிறாரு. சரி, தேவக கன்னிகையா இருந்தாலும் இந்த பூமியில நான் பிறந்துட்டேன், உன்னை நான் அடைய முடியாதா, உன்னை அடையிற தகுதி எனக்கு இல்லையான்னு சொல்லிட்டு சந்தனு மகாராஜா அந்த பெண்ணை பார்த்து காதல்ல கேக்குறாரு. அப்ப கங்காதேவி அவங்களோட மனசுக்குள்ள யோசிக்கிறாங்க. அவங்க பேர் வந்து கங்கா. ஒரு சம்பவத்துல அகம்பாவத்தோட காரணமா பூமியில ஒரு மானிடன் கிட்ட நீ காலம் கழிக்கணும்னு சொல்லிட்டு சாபம் வாங்கிட்டு தான் இப்ப அவங்க பூமியில இருக்காங்க. அவங்க யோசிக்கிறாங்க, இதுக்கு சரியான ஆளு இவனாதான் இருப்பான், அழகாவும் இருக்காங்க, மன்னனாவும் இருக்கிறாங்க, நம்மளோட வினை பையனை இந்த மகாராஜா கிட்டயே அனுபவிச்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்றாங்க. என்னோட பெயர் கங்கா, நான் யாருங்கிற விஷயத்த உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஓடுற நதி இருக்கு பாத்தீங்களா, அந்த நதி தான் நான்.
நதிகள் பெண் உருவமா இருப்பதை நீங்க அறிஞ்சிருப்பீங்க. ஒரு சாபத்தால இந்த பூமிக்கு வந்தேன்னு சொல்லிட்டு சந்தனு மகாராஜா கிட்ட சொல்றாங்க. கங்காதேவி பேசும் அழக ரசித்து கொண்டிருந்த சந்தனு மகாராஜா என்ன சொல்றாரு, பெண்ணே, நீ கன்னியாதான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு அழகு கன்னிய நான் என் வாழ்நாள்ல இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. நான் இந்த பூ உலகில மிகச்சிறந்த அரசன். உன்னை மணந்து கொள்ற தகுதி எனக்கு இருக்கா இல்லையா? நீ என்னை தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு சொல்லிட்டு சங்கோஜத்தோட அவங்க கிட்ட கேக்குறாரு. அதை கேட்டுட்டு கங்காதேவி வெட்கப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. மௌனம் சம்மதத்துக்கு சரிதான், ஆனா இருந்தாலும் உன் மௌனத்தை கலைச்சிட்டு நேரடியா எனக்கு பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு சந்தனு மகாராஜா கேக்குறாரு. அப்ப கங்காதேவி சொல்றாங்க, உன்னை திருமணம் செஞ்சு கொள்ள எனக்கு சம்மதம் தான், ஆனா என்னோட நிபந்தனைகளுக்கு நீங்க கட்டுப்படணும்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கங்காதேவியோட அழகுல மயங்கி போயிருந்த சந்தனு மகாராஜா என்ன சொல்றாருன்னா, நிபந்தனைகளை சொல்லுங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. மன்னா, நான் உன்னோட மனைவி ஆனதுக்கு அப்புறம் நான் என்ன செஞ்சாலும் கேள்வி கேட்க கூடாது. அதாவது நான் உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்தாலும் ஏன்னு கேட்க கூடாது. அதே மாதிரி இந்த உலகமே வெறுக்கிற காரியத்தை செஞ்சாலும் ஏங்கிற கேள்வி மட்டும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சந்தனு மகாராஜாக்கு இந்த கட்டளை ஏற்கிறதா வேண்டாமான்னு குழப்பம் இருந்தாலும் பெண்ணாசையோட பிடியில சிக்கிட்டதுனால சரின்னு சொல்லி சம்மதிச்சிடறாரு. நான் இந்த கதையோட ஆரம்பத்துல சொன்ன மாதிரி பெண் ஆசைக்கு ஒருத்தவங்க அடிமை ஆக கூடாதுங்க. அப்படி நம்ம அடிமை ஆக போறோம்னா அவங்க வாழ்க்கையில அவங்க பட போற துன்பத்துக்கு அளவே இல்லைன்னு சொல்லலாம். அதுக்கு இந்த கதை தான் நமக்கு எடுத்துக்காட்டு. அவங்க கங்காதேவி போட்ட கட்டளை எல்லாத்தையும் கேட்டுட்டு சந்தனு மகாராஜா சொல்றாரு, பெண்ணே, நீ கலங்காத, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். நீ என் நாட்டையே கேட்டாலும் உன் பேருக்கு எழுதி வச்சிடுறேன். இங்க இருக்க எல்லா செல்வங்களும் உன்னுடையது. நீ என்ன சொல்றியோ அதுபடிதான் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னால மண்டிட்டு நிக்கிறாரு. சந்தனு மகாராஜா வார்த்தை மாற மாட்டாருங்கிறத புரிஞ்சு கொண்ட கங்கா அவங்கள திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இந்த உலகத்திலேயே சிறந்த அழகிய நம்ம கல்யாணம் பண்ணிட்டோங்கிற சந்தோஷத்திலேயே சந்தனு மகாராஜா ராஜ்ய விஷயங்களை கூட மறந்து போய் சந்தோஷமா காலம் கழிக்கிறாரு. எல்லாமே நம்ம கங்காதேவியோட இஷ்டப்படியே நடக்குது. இந்த நிலையில தான் நம்ம கங்காதேவி கர்ப்பமாகறாங்க. சந்தனு மகாராஜாக்கு ஒரே சந்தோஷங்க. அவங்கள கண்ணு போல வச்சு பாதுகாத்துக்கிறாரு. அவங்களோட உடம்பு நடந்தா கூட அதிரக்கூடாதுங்கிறதுக்காக மலர்களை பரப்பி வச்சு அதுல நடக்க வைக்கிறாராம். பிரசவ நாளும் வந்துருச்சுங்க. கங்காதேவி அழகான ஆண் மகனை பெற்றெடுக்கிறாங்க. கொஞ்ச நாள் இப்படி சந்தோஷமா போயிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா, குழந்தையை எடுத்துட்டு யாருக்கும் தெரியாம கங்கை கரைக்கு போயிட்டு இருக்காங்க. இது என்ன இவங்க யார்கிட்டயும் சொல்லாம போறாங்களேன்னு சொல்லிட்டு சந்தனு மகாராஜா அவங்க பின்னாலேயே போய் பாக்குறாங்க. ஆனா அங்க கங்காதேவி செஞ்ச செயலை பார்த்து பயங்கரமா அதிர்ந்து போய் நிக்கிறாரு. என்னன்னா, குழந்தைய கங்காதேவி கங்கா ஆத்துல தூக்கி போட்டுட்டாங்க.
அது வரைக்கும் இனிமையான மொழி பேசும் கிளியா, சந்தோஷத்தோட வடிவமா அழகா தெரிஞ்ச கங்காதேவி அன்னைக்கு சந்தனு மகாராஜாக்கு முத முதல்ல ஒரு பயங்கரமான அரக்கியா தெரியறாங்க. இதுதான் உண்மையும் கூடங்க. ஒருத்தவங்க என்னதான் அழகா இருந்தாலும், அவங்க தப்பான செயல் செஞ்சாலோ, நமக்கு பிடிக்காதவங்களா இருந்தாலோ அவங்க நம்ம கண்ணுக்கு அழகா தெரிய மாட்டாங்க. அதே மாதிரி ஒருத்தவங்க சுமாரான அழகா இருந்தாலும் நமக்கு பிடிச்சு போச்சு, அவங்க நல்லவங்களா இருக்காங்கன்னா நம்ம கண்ணுக்கு அழகா மட்டும்தான் தெரிவாங்க. இத புரிஞ்சுட்டு எல்லாரும் கல்யாணம் பண்ணாங்கன்னா பிரச்சனையே இருக்காது. இப்ப கதைக்கு வரலாங்க. பெற்ற குழந்தைய ஆற்றுல வீசி எரிஞ்சவளை என்ன சொல்றது? கோவத்தோட உச்சிக்கே சந்தனு மகாராஜா போயிட்டாரு. அவங்க கிட்ட கேக்குறதுக்கு வாய் வரைக்கும் அவரோட வார்த்தை வந்துருச்சுங்க. அப்போ சந்தனு மகாராஜாவோட எதையும் பேசியது, சந்தனு கேட்காத நில்லு, நீ காதல் வையப்பட்டு இவளை மணந்துட்ட, இவங்க கல்யாணத்துக்கு முன்னாலேயே உங்ககிட்ட கண்டிஷன் போட்டாங்க, அதை நீ மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேக்குது. இப்ப எந்த முகத்தை வச்சுட்டு நீ போய் அவங்கள கேள்வி கேட்ப அப்படின்னு சொல்லி அவரோட இதயம் அவர்கிட்ட கேட்டதும் சந்தனு ஒரு சூழ்நிலை கைதியா எதுவும் கேட்க முடியாம பேச முடியாம அமைதியா ஆயிடுறாரு. எல்லாத்தையும் மறந்து மறுபடியும் சந்தோஷமா குடும்பம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கங்காதேவி வரிசையா 6 பிள்ளைகளை பெத்தெடுக்கிறாங்க. 6 பிள்ளைகளையுமே அதே மாதிரி ஆத்துல வீசிடுறாங்க. அவளை கேள்வி கேட்க முடியாம சந்தனு மகாராஜா பயங்கரமா கொதிச்சு போயிருக்காரு. 8வது குழந்தையும் பிறக்குதுங்க. கங்காதேவி அதையும் தூக்கிக்கிட்டு கங்கை நதிக்கு போறத பாக்குறாரு. இதுக்கு மேலையும் அவரால் தாங்கிக்கவே முடியலைங்க. என்ன சொல்றாருன்னா, கொடியவளே நில், இந்த குழந்தையும் கொல்ல போறியா? உன்னை கேள்வி கேட்க கூடாதுங்கிறத ஒரு நிபந்தனைக்காக நீ எவ்வளவுதான் அட்டுழியம் பண்ணுவ, நானும் சரி சரி சரின்னு போறது, உன்னோட கொடூரம் எல்லாம் மீறி போச்சு. பெற்ற குழந்தைய யாராவது கொல்லுவாங்களா? உன்னை கல்யாணம் பண்ணிக்கினதுக்கே நான் வெக்கப்படுறேன், குழந்தைய என்கிட்ட கொடுத்துருன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கேக்குறாரு. அப்போ கோவத்துல கங்காதேவியோட கண்கள்லாம் செவந்து போச்சு. மன்னா, நல்லா இருக்கிறது நீ கேக்குறது, நான் என்ன செஞ்சாலும் கேள்வி கேட்க மாட்டேங்கிற நிபந்தனைக்கு கட்டுப்பட்டு தானே என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட. 7 குழந்தைகளை கொல்ற வரைக்கும் நீ அமைதியா தானே இருந்த, அப்ப நான் பெத்த குழந்தைங்களை விட உனக்கு நான் தான் முக்கியமா, ஒரு பெண் தான் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்க. 7 குழந்தைய கொல்ற வரைக்கும் கேள்வி கேட்காத உனக்கு இப்ப கேள்வி கேட்கிற உரிமையை யார் கொடுத்தது? நான் சில காரணங்களுக்காக தான் இப்படி குழந்தையெல்லாம் கொல்றேன், அதை கேட்டா நீ இதை விட அதிர்ச்சி அடைஞ்சு போவ. நான் தேவலோகத்து கங்காதேவி, நான் இந்த பூமிக்கு வந்து இந்த குழந்தைய கொல்றதுக்கான காரணத்தை கேளுன்னு சொல்லிட்டு அந்த காரணத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.